அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றத வந்து காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி ரிஷபம் ராசிங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. ரிஷபம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள் வேண்டிய வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எல்லா வாரம் சனிக்கிழமை, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரவிருக்கும் எல்லா வார சனிக்கிழமைகளில் காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பாதகமான செயல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனீஸ்வரர் ஆகிய நான்கு பேருமே எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து உங்களுக்கு அனைத்து விதமான செல்வத்தையும் அள்ளி தரக்கூடிய வகையில் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. மேலும் வந்து கேது வந்து அவரும் ஞானத்தின் காரகன் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து இப்போ அவங்க இருக்கின்ற இடங்கள்ல தான் அமர்ந்திருப்பாங்க. மேலும் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதுவும் ரொம்பவே ஃபேவரபுளான பொசிஷன் உங்களுக்கு. ராகுவும் கேதுவும் ரொம்ப அற்புதமான இடத்துல அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மூன்று கிரகங்களுமே பாவ கிரகங்களுமே ரொம்ப அற்புதமான இடங்கள்ல இருக்காங்க. அதே சமயம் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்துல ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இருப்பாருங்க. மேலும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவா வருவாரு. இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே வந்து நீங்க எண்ணிய அனைத்து நல்ல ஆசைகளும் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு அது மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஏன்னா வந்து வருட கிரகங்கள் அப்படின்னா அந்த நாலு பேர் மட்டும்தான். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாருமே வந்து முப்பது நாள்லேருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள பயிற்சி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த நான்கு கிரகங்களுமே நம்மளுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியமாக கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறுங்க. இப்போ ராகு வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட நீண்ட காலமாக ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. சார், நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான்னு இருக்கோங்க, அப்படி முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தை வந்து ஒரு மாதிரியான கேம்பிளிங்கான ஒரு விஷயம் தாங்க. அதாவது ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு லாபம் சற்று அதிகமாக வரா மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமும் நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி ஃபுல்லாகவே நல்லா தெரியும். எங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நாங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஆனால் இப்போ நாங்களே ஸ்டார்ட் பண்ணோன்னு இருக்கோம், இப்போ அப்படி பண்ணோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபகரமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் முழு ரிஸ்க் உங்களை மட்டும்தாங்க சேரும். அதில் லாபம் வந்தாலும் உங்களை மட்டும்தான் சேரும். அதே மாதிரி பங்கு சந்தையில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படின்னாலும் அதனுடைய ஃபுல் பொறுப்பு உங்களை மட்டும்தான் சேரும். இதுக்கு நம்ம யாருமே காரணம் கிடையாது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு சனீஸ்வரரும் ஃபேவரபுளாக இருக்காரு, ராகுவும் ஃபேவரபுளாக இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ குரு வந்து ஏப்ரல் மாதத்திற்கு மேலே ஃபேவரபுளாக வந்துடுவார். ஸோ நீங்கள் எதிர்பார்த்தோன்னா லாபம் கிடைப்பது வந்து உறுதி. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஒரு ஆஃபீஸில் வந்து நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷன் பொசிஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷன் உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அவ்வப்போது வந்து ஒரு சில விஷயங்கள்ல தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்துருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ இந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல ஃபாரின் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து உங்களுடைய மனதை தளர விடாமல் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு மிக சிறந்த நல்ல வருடமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து புதிதாக ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் துவங்குவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் மட்டும் பண்ணுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த வருடம் முடிவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து பிள்ளைகள் வரம் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து சுக்கிரன் நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுடைய அதிபதி அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பியூட்டி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுங்க. மேலும் வந்து ஒரு சில பெண்மணிகள் வந்து வீட்டில் இருந்தபடி வந்து ட்ரெஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஆல்ரெடி இப்போ நீங்கள் ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு வந்து ஃபேமிலியை, அதாவது மேரேஜ் ஆர்டர்ஸோ அல்லது வந்து ஒரு பேர் சூட்டும் விழாவோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நிறைய வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடச்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து தற்சமயம் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமா இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இன்கேஸ் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை எதனா ஒரு சில கருத்து வேறுபாடுகள்ல இருந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக நீங்க அப்ளை பண்ணிட்டு கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து அதிகப்படியாக அந்த டிவோர்ஸ் கேஸ் வந்து உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்க ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கோ அல்லது வந்து நீங்க விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு சாதகமாக வந்து டிவோர்ஸ் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து அவங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவாங்க. மேலும் வந்து உங்களுடைய தாய்மார்களுக்கு இருக்கின்ற மருத்துவ செலவுகள் வந்து கண்டிப்பாக கட்டுக்குள்ளே வந்துட்டு இனிமேல் உங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலி லைஃப்ல வந்து நீங்கள் எல்லாருமே மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. இது ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தகுந்த மாதிரி திருமணம் கை கூடுவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. உங்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்தே உங்களுக்கு பீரியட் நல்லா இருக்கு திருமணம் நடைபெறுவதற்கு. அப்படி உங்களுக்கு இன்கேஸ் தட்டி கழிச்சு போகுது அப்படின்னாலும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள் கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமே நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு குருபலம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இதன் காரணமாக வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல வரன் நிச்சயமாக கை கொடுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் கலைத்துறையில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து கலைத்துறையில் ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான சிறந்து வரக்கூடிய நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சனீஸ்வரர் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க, ஒரு சிலர் ஃபுட் பிஸ்னஸ் ரன் பண்ணுவீங்க, மேலும் ஒரு சில நண்பர்கள் ஐடி துறை, ஒரு சில நண்பர்கள் டாக்டர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் போலீஸ் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் அட்வொகேட்ஸாவோ அல்லது ஜட்ஜாவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுடைய துறையில் இருக்கின்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான உகந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஸோ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி நெஞ்சங்களே, thank you.